நம்ம சேனல் வந்து தொடர்ந்து அப்புறம் நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே, என் பெயர் விக்னேஸ்வரன். என்னுடைய வயது 25. நான் எங்கள் ஊரில் உள்ள பஜாரில் ஒரு சிறிய துணிக்கடையை வைத்துள்ளேன். ஒரு நாள் மதியம் கடையில் அமர்ந்திருந்தேன். அன்று முழுவதும் வாடிக்கையாளர்கள் என்று எவரும் வரவில்லை. கடிகாரத்தை பார்க்க 3 மணி ஆகியிருந்தது. காலையிலிருந்து சாப்பிடாததால் பசியும் கடுமையாக இருந்தது. வீட்டில் சாப்பிட செல்லலாம் என்றால் அதற்கு வழி இல்லை. காரணம், வீட்டில் உள்ளவர்களுக்கு என்னை பற்றி கவலையும் இல்லை, அக்கறையும் இல்லை. அவர்கள் நான் சம்பாதிக்கும் பணத்தின் மீது மட்டுமே அக்கறையும், அதுவும் நான் கடையை அடைத்துவிட்டு சாப்பிட வந்துவிட்டேன் என்றால் இதை வைத்தே வீட்டில் ஒரு சண்டையும் நடக்கும். இதை அனைத்தும் யோசித்தவாறே நான் கடையை அடைத்து கொண்டிருக்கும் பொழுதே எனது அருகே 6 வயது மிக்க ஒரு சிறுமி வந்து நின்றாள். நானும் யோசித்தவாறே, உனக்கு ஏதாவது பொருள் வேண்டுமா என கேட்க, அவளே தனது கையில் வைத்திருந்த ஒரு கூடையை கொடுத்து, இதில் சாப்பாடு உள்ளது, உங்களுக்காக எனது அம்மா அனுப்பி வைத்தார், நீங்கள் சாப்பிடுங்கள் என கொடுத்தாள். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இப்பொழுதுதான் நினைத்தேன், அதற்குள்ளாகவே சாப்பாடு கிடைத்து விட்டது என்று. நானும் ஒன்றும் கூறாமல் சிறுமியிடம் அவளுக்கு அவளது அம்மாவிற்கும் நன்றி சொல்லிவிட்டு பிறகு கடையிலே அமர்ந்து சாப்பிடத் தொடங்கினேன். சாப்பாடு நன்றாகவே இருந்தது. பிறகு 2-3 வாடிக்கையாளர்கள் வர நானும் வியாபாரத்தில் மூழ்கிவிட்டேன். மறுநாளும் அதே போலவே அந்த குழந்தை மீண்டும் சாப்பாடை எடுத்து வந்து என்னிடம் கொடுத்தது. இப்படியாக தொடர்ந்து ஒரு வாரம் வரை கொடுத்து கொண்டே இருந்தது. நானும் இதுவரை அந்த குழந்தையிடம், நீ யார், உனது அம்மா யார், எதற்காக உனக்கு எனக்கு சாப்பாடு தருகிறீர்கள் என கேட்டதில்லை. எங்கள் பகுதியில் இல்லாதவர்களுக்கு உணவு கொடுப்பது பெரிய விஷயமில்லை. ஆனால் ஒரு வாரம் என்பது அதிகம்தான். எனக்கு ஒரு மாதிரியாகத்தான் இருந்தது. யார் என்றே தெரியாதவர்களிடம் சாப்பாடு என்று இன்றும் எப்படியும் அந்த குழந்தை கேட்டுவிடலாம் என்று முடிவெடுத்தேன். நான் எதிர்பார்த்தது போலவே அந்த நாளும் அந்த குழந்தை கையில் உணவுடன் வந்தது. பிறகு அந்த குழந்தையிடம் அழைத்து அன்பாக கேட்க ஆரம்பித்தேன். எதற்காக உனது அம்மா தினமும் எனக்கு சாப்பாடு கொடுக்கிறார், நீங்கள் எங்கு இருக்கிறீர்கள் என கேள்விகளை கேட்டேன். குழந்தையும் பேச ஆரம்பித்தது. அதில் பதிலை கேட்டு நான் அதிர்ச்சி அடைந்தேன். காரணம், அந்த குழந்தை என் அம்மா எனது அப்பாவிற்காக உணவை கொடுத்து அனுப்பினார், அதனால்தான் எடுத்து வந்தேன் என்றது. இதை கேட்ட எனக்கு வெட்கமாகி போனது. காரணம், இவ்வளவு நாள் அவளது அப்பாவிற்காக எடுத்து வந்த உணவை சாப்பிட்டு இருக்கிறேனே, குழந்தை தான் தெரியாமல் என்னிடம் வந்து கொடுத்து விட்டது. ஆனால் நான் ஒன்றும் குழந்தை இல்லை, எதை பற்றியும் யோசிக்காமல் சாப்பிட்டு விட்டேனே என்று என்ன செய்வதென்று புரியாமல் பிறகு குழந்தையிடம், பாப்பா, உனது அப்பா கடை எங்கு உள்ளது என்று சொன்னால் நானே உன்னை அழைத்துச் சென்று விட்டு விடுவேன் என்று. அதற்கு அந்த குழந்தை, எனது அப்பா கடை இங்கு இல்லை, நீங்கள் சாப்பிட்டால் மட்டும் போதும் என்று கூறிவிட்டு எனது பதிலை எதிர்பார்க்காமல் சென்றது அந்த குழந்தை.
மறுநாளும் அதே போலவே உணவு எடுத்து வந்தது. இந்த முறை நான் தீர்மானித்து விட்டேன், குழந்தைக்கு எப்படியும் புரிய வைத்து விட வேண்டும் என்று. குழந்தையிடம், பாப்பா, எனக்கு உணவு வேண்டாம், நீ திரும்பி எடுத்துச் செல், உனது அம்மாவிடம் சொல்லிவிடு என்று கூற சிறிது நேரம் அமைதியாக நின்ற குழந்தை என்ன நினைத்ததே தெரியவில்லை, அழ ஆரம்பித்தது. பிறகு என்னிடம், தயவு செய்து சாப்பிடுங்கள், அப்பொழுதுதான் எனது அப்பாவிற்கு சாப்பாடு கிடைக்கும் என்றது. எனக்கு ஒன்றும் புரியவில்லை. பிறகு குழந்தையிடம் இருந்த உணவை வாங்கி வைத்து விட்டு கொண்டேன். குழந்தையும் உணவை கொடுத்த மகிழ்ச்சியில் திரும்பிச் சென்றது. நானும் சிறிது நேரம் யோசித்துவிட்டு கடையை மூடிவிட்டு குழந்தையை பின்தொடர்ந்து சென்றேன். நான் ஒரு முடிவெடுத்திருந்தேன், இன்று குழந்தையின் வீட்டிற்கு சென்று என்னவென்று தெரிந்து கொள்ளலாம் என்று. நான் நினைத்தது, ஒரு வேளை குழந்தை தெரியாமல் வேறு யாருக்கேனும் கொடுக்க வேண்டிய உணவை என்னிடம் வந்து கொடுத்துவிட்டு செல்கிறதோ என்று. சிறிது தூரத்திற்கு பிறகு குழந்தை ஒரு குடிசையின் வீட்டிற்கு சென்றது. நானும் வெளியே நின்று குரல் கொடுக்க அங்கே 22 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி வெளியே வந்தார். அவரும் என்னை பார்த்து சிறிதளவு புன்னகைத்தார். பிறகு நானும் அவரிடம், பாருங்கள், உங்கள் குழந்தை நீங்கள் வேறு யாருக்கோ அனுப்பிய உணவை சில நாட்களாக என்னிடம் கொடுத்துவிட்டு செல்கிறது. நானும் அதை உண்டு விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று கூறினேன். இதை கேட்ட அவர் என் கண்களிலிருந்து சிறிதாக கண்ணீர் துளி எட்டி பார்த்தது. பிறகு என்னிடம், அவள் சரியாகத்தான் உங்களிடம் உணவை சேர்த்துள்ளார். நான் தான் உங்களிடம் உணவை கொடுக்கச் சொல்லி அனுப்பி வைத்தேன். நீங்கள் ஒன்றும் தவறாக நினைக்க வேண்டாம் என்றார். எனக்கு அது ஆச்சரியமாக இருந்தது. பிறகு நானும் அவரிடம் அதற்கு என்ன காரணம் என்று கேட்டேன். பிறகு அவர் பேச ஆரம்பித்தார். எனது மகளின் பெயர் ரேகா. அவளது அப்பா அவள் பிறப்பதற்கு முன்பாகவே இறந்து விட்டார். நான் தான் கிடைக்கும் வேலைகளை செய்து அவளை வளர்த்து வருகிறேன். அவள் ஒரு நாள் என்னிடம், நாம் இங்கே நிம்மதியாக சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம், ஆனால் நமது அப்பாவிற்கு யார் உணவு கொடுப்பார் என கேள்வி கேட்டாள். அதற்கு நான் பசியோடு இருப்பவர்களுக்கு நாம் உணவு கொடுத்தால் இறைவன் அவருக்கு உணவு கொடுப்பார் என்று கூறினேன். அதற்கு அவளும், அப்படி என்றால் நாம் பசியோடு இருப்பவர்களுக்கு உணவு கொடுக்கலாம், அப்பாவும் நிம்மதியாக சாப்பிடுவார் என்று கூறினாள். அவளை ஏமாற்ற எனக்கு மனம் வரவில்லை. அதனால்தான் உங்களுக்கு உணவு கொடுத்து அனுப்பினேன். நீங்கள் சில முறை பக்கத்தில் இருக்கும் உணவகத்தில் சாப்பிடுவதை கவனித்திருக்கிறேன். சில சமயம் எதுவும் சாப்பிடாமல் பசியோடு அமர்ந்திருப்பதை பார்த்திருக்கிறேன். அதனால்தான் உங்களுக்கு அனுப்பி வைத்தேன். நீங்கள் எதுவும் தவறாக நினைக்க வேண்டாம் என்றார். அவர் கூறியதை கேட்டு எனக்கு ஒரு மாதிரியாக போனது. இளம் வயதிலேயே விதவையான அவரின் கணவரை பாசத்தையும் நினைத்து, ஏதுமறியாத குழந்தையின் அப்பாவின் மேல் வைத்திருக்கும் பாசத்தை நினைத்து கவலை அடைந்தேன். அதற்கு மேலும் அவரிடம் கேள்விகள் கேட்க மனமில்லை. அவருக்கு நன்றி கூறி வந்துவிட்டேன். வீட்டிற்கு வந்ததும் அவர்களை பற்றிய சிந்தனையாகவே இருந்தது. அவரின் கணவர் குழந்தையின் மேல் இருக்கும் பாசம் என்னை யோசிக்க வைத்தது. ஒருவேளை அந்த குழந்தைக்கு கிடைத்த அம்மா போல் எனக்கும் கிடைத்திருந்தால் என் வாழ்க்கை எவ்வளவு நன்றாக இருந்திருக்கும் என்று யோசித்து கொண்டிருந்தேன். நான் சிறுவனாக இருக்கும் பொழுதே என்னை பெற்ற அம்மா இறந்து விட்டார். அவரின் முகம் கூட எனக்கு தெரியவில்லை.
அதற்கு பிறகு எனது அப்பா இரண்டாம் தாரமாக ஒருவரை திருமணம் செய்து கொண்டார். ஆரம்பத்தில் அவர் என்மேல் பண்பாகத்தான் இருந்தார். சில வருடங்கள் கழித்து அவருக்கும் ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அதன் பிறகு அவரின் சுபாவங்கள் மாறத் தொடங்கின. என்னை திட்டுவதும் அடிப்பதுமாக இருந்தார். என்னை பற்றி அப்பாவிடம் அடிக்கடி ஏதாவது கூறிக்கொண்டே இருப்பார். ஆனால் அப்பா மிகவும் நல்லவர். அவரும் எப்பொழுதும் என்னை அவர் கண்காணிப்பிலே வைத்துக்கொள்ள ஆசைப்பட்டார். என்னிடம் இப்பொழுது இருக்கும் இந்த துணிக்கடையும் எனது அப்பா ஆரம்பித்ததுதான். எனது பள்ளி முடிந்ததும் அவருடன் சேர்ந்து தொழிலை பார்க்க தொடங்கினேன். இதுபோல் சில வருடங்கள் வரை சென்றது. ஒரு நாள் அப்பாவிற்கு அதிகப்படியான காய்ச்சல் ஏற்பட்டு படுத்த படுக்கையானார். அன்று படுத்தவர்தான் இதுவரை எழுவே இல்லை. அப்பாவின் வைத்தியத்திற்கு எங்களின் சேமிப்பிலிருந்து பெரும் பகுதி செலவாகிவிட்டது. அப்பொழுது எனக்கு வயது 16 தான். அதன் பிறகு அது அனைத்தையும் நான் தான் பார்த்து கொள்ள கட்டாயத்திற்கு ஆளானேன். படிப்பை பாதியிலே நிறுத்திவிட்டு முழுமையாக துணிக்கடையை கவனிக்க ஆரம்பித்தேன். இப்படியே வருடங்கள் கடந்தது. எனது தங்கை பக்கத்தில் நகரில் உள்ள கல்லூரியில் படித்து வருகிறாள். எப்பொழுதாவது விடுமுறை கிடைக்கும் பொழுது வீட்டிற்கு வருவாள். அப்படி வந்தாலும் என்னிடம் எதுவும் பேச கிடையாது. அப்படியே அவளின் அம்மாவின் குணத்தில் இருந்தாள். நானும் கிடைக்கும் வருமானத்தை அப்படியே என் வளர்ப்பு தாயிடம் கொடுத்து விடுவேன். ஆனாலும் அவருக்கு அது போதாது என சண்டையிடுவார். இரவு பகலாக உழைத்து விட்டு சென்றாலும் சரியான உணவு கூட சமைத்து வைத்திருக்க மாட்டார். அவருக்கு என்ன தேவையோ அதை சாப்பிட்டு விட்டு மிச்சம் மீதி இருப்பதை எனக்கு வைத்திருப்பார். நானும் அனைத்தையும் பொறுத்து கொண்டு இது நாள் வரைக்கும் பொறுமை காத்து வந்திருக்கிறேன். காரணம், எனது படுத்த படுக்கையான அப்பாவை அவர்தான் கவனித்து வருகிறார். அதுவரை எனக்கு சந்தோஷம்தான். என் அப்பா ஒரு சுமையாக நினைக்காமல் கவனித்து வருகிறார் என்று. அதனால்தான் இன்று வரை அவர் என்ன சொன்னாலும் பொறுத்து கொண்டு கடந்து விடுவது. இதை அனைத்தும் நினைத்து பார்த்து எப்பொழுது உறங்கினேன் என்று எனக்கே தெரியவில்லை. மறுநாள் காலை எப்பொழுதும் போலே கடைக்கு வந்துவிட்டேன். இன்று அந்த குழந்தை உணவு எடுத்து வரும் என்று எதிர்பார்த்தேன். ஆனால் ஏனோ தெரியவில்லை, குழந்தை காணவில்லை. நானும் ரோட்டில் வருவோரை போவரை வேடிக்கை பார்த்திருக்க அப்பொழுது அந்த குழந்தையை தோளில் தூக்கி கொண்டு அவரது அம்மா பதட்டத்துடன் வேகமாக நடந்து சென்றதை கவனித்தேன். எனக்கு பதட்டமாகிவிட்டது. ஏதாவது குழந்தைக்கு ஆகிவிட்டதோ என்று நானும் அவரின் பின்னால் சென்று என்னவென்று விசாரிக்க, அதற்கு அவர், குழந்தைக்கு கடுமையான காய்ச்சல் வந்துவிட்டது, அதனால் மயக்க அடைந்து விட்டாள், நான் மருத்துவமனைக்குத்தான் செல்கிறேன் என்றார். எனக்கு கவலையாக இருந்தது. குழந்தைக்கு ஏதாவது ஆகிவிடுமோ என்று. பிறகு நான் ஒரு ஆட்டோவை பிடித்து மூவரும் மருத்துவமனைக்கு சென்றோம். அங்கு செல்ல குழந்தைக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. சிறிது நேரத்தில் குழந்தையும் கண் விழித்து பார்த்தது. அப்பொழுதுதான் எனக்கு நிம்மதியாக இருந்தது. பிறகு அவரை குழந்தையும் அதே ஆட்டோவில் அழைத்து அவரின் வீட்டில் விட்டு விட்டு வந்தேன். அப்பொழுது அவர் என்னை டீ குடித்துட்டு செல்லும்படி வற்புறுத்தினார். நானும் அப்புறம் ஒரு நாள் பார்க்கலாம் என்று கூறிவிட்டு வந்துவிட்டேன். கடையில் வந்து பார்க்க பக்கத்து கடைக்காரர் உனது அம்மா வந்துவிட்டு போனார் என்று தகவல் தெரிவித்தார். நானும் பதறிப்போய் என்னவாக இருக்கும் என்று யோசித்தவாறே வீட்டிற்கு சென்றேன். அங்கு சென்று பார்க்க மருத்துவர் எனது அப்பாவை பரிசோதித்துக் கொண்டிருந்தார். அவர் என்னிடம், இன்னும் சில மணி நேரம் மட்டுமே உனது அப்பா உயிரோடு இருப்பார் என்று கூறிவிட்டு சென்றார்.
எனக்கு அழுகையாக வந்தது. அப்பாவின் கைகளை பிடித்து கொண்டு வெகு நேரமாக அழுது கொண்டே இருந்தேன். கடைசியாக என்னை பார்த்தபடியே அப்பாவும் இறந்து போனார். எனக்கு இருந்த ஒரே ஒரு ஆறுதல் அப்பா மட்டும்தான். நல்லபடியாக இறுதிச் சடங்குகளை நடத்தி வைத்தேன். 2-3 நாட்கள் வரை அந்த துக்கத்திலிருந்து மீளவே இல்லை. கடைக்கு செல்லவும் விருப்பமில்லை. இப்படியே 10 நாட்கள் கடந்து விட்டது. அதுவரை கடையை திறக்கவே இல்லை. சில நாட்களுக்கு பிறகு என் வளர்ப்பு அம்மா என்னிடம் வந்து, உனது தங்கை இன்னும் 10-15 நாட்கள் கல்லூரியில் முடித்து விடுவாள். அவளுக்கு பெரிய இடமாக மாப்பிள்ளை வந்திருக்கிறது. அவள் வந்ததும் திருமணம்தான். அவளின் திருமணத்தில் 5 லட்சம் வரை தேவைப்படுகிறது. அதை நீதான் தர வேண்டும். இது உன்னுடைய பொறுப்பு தான். பணத்தை ஏற்பாடு செய்துவிடு என்றார். எனக்கு அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாக இருந்தது. அவளின் திருமணத்தை பற்றி இதுநாள் வரை என்னிடம் கூறியதே இல்லை. என்னை விட 5 வயது சிறியவள். திருமணம் செய்து வைக்க நினைக்கும் அவர் என்னை பற்றி யோசிக்கவே இல்லை என்று கவலை அடைந்தேன். பணத்தை எப்படி ஏற்பாடு செய்வது என்று புரியவே இல்லை. ஏனெனில் நானாக தனியாக எதுவும் சேமித்து வைக்கவில்லை. எவ்வளவு கிடைக்கிறதோ அது அனைத்தையும் அவருக்கே கொடுத்து வந்து விடுவேன். அவரும் அதை புரிந்து கொள்ளாமல் மீண்டும் மீண்டும் தொந்தரவு செய்ய ஆரம்பித்தார். உனது அப்பா இருந்திருந்தால் அனைத்தையும் செய்திருப்பார். மாற்றாந்தாயின் சகோதரி என்பதால் நீ இப்படியெல்லாம் நடந்து கொள்கிறாயே என அப்பட்டமாக பழி சுமத்தினார். அவரின் பேச்சு என்னை காயப்படுத்தியது. பிறகு ஒரு முடிவு எடுத்து வேறு வழி இல்லாமல் கடையை விற்று விட்டேன். அதில் கிடைத்த பணத்தை ஒரு ரூபா கூட குறையாமல் அவரிடம் கொடுத்தேன். அவரும் சந்தோஷமாக கல்யாண ஏற்பாடுகளை தொடங்கினார். நானும் கடையை விற்றவர்களிடம் இருக்கும் துணிமணிகளை எடுத்துக்கொள்வதற்கு சில நாட்கள் வரை அவகாசம் கேட்டிருந்தேன். அவர்களும் சரி என்று சம்மதித்தனர். திருமணமும் நல்லபடியாக நடந்து முடிந்தது. சகோதரியுடன் எனது வளர்ப்பு தாயும் சென்று விட்டார். நான் தனிமரமாக அனாதையாக விடப்பட்டேன். சில நாட்கள் கழித்து எனது வீட்டுக்கு சில ஆட்கள் வந்தனர். என்னவென்று விசாரித்ததும், உனது அம்மா இந்த வீட்டை எங்களுக்கு விற்று விட்டார். நீ உடனடியாக வீட்டை காலி செய்து விடு என பத்திரத்தை காண்பித்தனர். அதை நானும் வாங்கி பார்த்தேன். எனது அப்பா இறப்பதற்கு முன்பே வீட்டை அவரின் பெயரை மாட்டியிருப்பது தெரிய வந்தது. எனக்கு என்ன செய்வதென்று புரியாமல் வளர்ப்பு அம்மாவை தொடர்பு கொண்டு கேட்க, அவரோ, நீ ஆண் பிள்ளை, நீ எங்கிருந்தாலும் பிழைத்துக் கொள்ளலாம், நாங்கள் என்ன செய்வதென்று சாதாரணமாக கூறிவிட்டார். எனக்கு அதற்கு மேல் அவர்களிடம் பேச விருப்பமில்லை. இப்பொழுது என்ன செய்வதென்று புரியாமல் வெறும் கையுடன் நின்றேன். கடையின் வாசல் அமர்ந்து என்னிடம் இருக்கும் துணிமணிகளை கிடைத்த விலைக்கு விற்றுவிட்டு அதில் கிடைக்கும் பணத்தை வைத்து வேறு ஊருக்கு சென்று பிழைத்துக் கொள்ளலாம் என்று யோசித்துக் கொண்டிருந்தேன். அப்பொழுது சரியாக அந்த குழந்தையும் வந்தது. அதே போலவே அன்று அதன் கையில் உணவுப் பொட்டலங்கள் இருந்தது. நானும் குழந்தையிடம், பாப்பா, இனிமேல் உணவு எடுத்து வர வேண்டாம். நான் இனி ஊரில் இருக்க மாட்டேன். நீங்கள் செய்த உதவிக்கு மிகவும் நன்றி என்றேன். குழந்தையும் என்னிடம், எனது அம்மா உங்களை காண வேண்டும் என்று கூறினார். உங்களுக்கு நேரம் இருந்தால் எங்கள் வீட்டுக்கு வர முடியுமா என பாசமாக கேட்டதும் நானும் சிறிது நேரம் யோசித்தேன். எப்படியும் இந்த ஊரை விட்டு சென்றால் அவர்களை காணப்போவதில்லை. இவ்வளவு நாள் சாப்பிட்டதற்கு அவர்களுக்கு நன்றி கூறிவிட்டு சென்று விடலாம் என்று முடிவெடுத்து குழந்தையை அழைத்து கொண்டு அவர்கள் வீட்டிற்கு சென்றேன்.
குழந்தையின் அம்மாவிற்கு எனது அப்பா இறந்தது தெரிந்ததும் எனக்கு ஆறுதல் கூறினார். நானும் அவரிடம், இவ்வளவு நாள் செய்த உதவிக்கு நன்றி, இனிமேல் இந்த ஊரில் இருக்கப் போவதில்லை என கூறினேன். அதற்கு அவரும் என்ன ஏது என்று விசாரிக்க எனக்கு நடந்த அனைத்து கொடுமைகளும் உண்மைகளை தெரிவித்தேன். அதை கேட்டு அவரும் கவலை அடைந்தார். ஏனோ தெரியவில்லை, போகும் பொழுது அவர்களை பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தேன். நானும் மெதுவாக, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்களை பற்றி சொல்லுங்கள் என கேட்டேன். அவரும் பேச ஆரம்பித்தார். என்னுடைய பெயர் பாக்கியலட்சுமி. எனக்கு பக்கத்தில் இருக்கும் கிராமம்தான் சொந்த ஊர். எனது அம்மா சிறு வயதில் இறந்து விட்டார். எனக்கென்று இருந்த அப்பாவும் எனது 15வது வயதில் இறந்து விட்டார். அதன் பிறகு சித்தப்பா வீட்டில் தான் வளர்ந்தேன். அவர் நல்லவர்தான். ஆனால் சித்திக்கு தான் நான் அங்கு வளர்வது பிடிக்கவில்லை. இவளுக்கு செலவு செய்து திருமணம் செய்து வைக்க வேண்டுமோ என நினைத்தார். சித்தி அப்பாவிற்கு ஒரு மகனும் இருந்தார். அவன் எனக்கு அண்ணன். சிறு வயதிலிருந்தே சித்தி என்னை கொடுமை செய்வார். சரியான சாப்பாடு கூட கிடைக்காது. அந்த வீட்டில் இரவு பகலாக வேலை செய்து கொண்டிருப்பேன். என்னதான் சித்தப்பா என் மேல் பாசமாக இருந்தாலும் சித்தியின் முன்னால் அவரின் பேச்சு எழுப்படாது. எனது அண்ணன் சித்தியுடன் போலவே என்னை அடிப்பதும் கொடுமை செய்வதுமாக இருந்தான். எனது அண்ணனுக்கு திருமணம் நடந்தது. அவனுக்கு கிடைத்த மனைவி மிக நல்லவர். எனது நிலைமையை நன்றாக அவர் புரிந்து கொண்டார். எந்த வேலை செய்தாலும் அதில் எனக்கு உதவி செய்வார். இது சித்திக்கு பிடிக்கவே இல்லை. அவருடன் சண்டையிட ஆரம்பித்தார். இருந்தாலும் சித்திக்கு தெரியாமல் சில உதவிகளை செய்வார். இந்த நிலையில் அண்ணியன் காண்பதற்கு அவரது தம்பி அடிக்கடி வீட்டுக்கு வருவார். அப்பொழுது வரும்பொழுதாம் என்னை அவருக்கு மிகவும் பிடித்து போனது. பலமுறை நேரடியாக என்னிடம் காதலை வெளிப்படுத்தினார். எனக்கு அவரை பிடித்திருந்தது. ஆனால் சித்திக்கு பயந்து கொண்டு எதுவும் சொல்லாமல் இருந்தேன். ஒரு கட்டத்தில் அண்ணியிடம் சொல்லி அண்ணி தான் எனக்கு தைரியத்தை கொடுத்தார். நான் பேசி திருமணம் செய்து வைக்கிறேன் என்று பிறகு நானும் காதலை தெரிவிக்க இருந்தேன். ஒளிந்து ஒளிந்து காதலித்தோம். ஒரு கட்டத்தில் எங்கள் காதல் அண்ணியின் அம்மாவிற்கு தெரிய வந்தது. அவரும் சித்தியை போலவே குணமுள்ளவராக இருந்தார். எங்களின் காதலை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவரும் பணக்கார இடமாக பார்த்து திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று நினைத்தார். எங்களின் காதல் வீட்டிலும் தெரிய ஆரம்பித்தது. சித்தப்பாவிற்கு சம்மதம் என்றாலும் சித்திக்கு சம்மதமில்லை. பிறகு நாங்கள் இருவரும் முடிவெடுத்து வீட்டை விட்டு வெளியேறினோம். திருமணம் செய்து கொண்டோம். சில மாதங்கள் வரை மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்தது. அவர் ஓட்டுநராக பணிபுரிந்து வந்தார். நானும் சில மாதங்கள் கர்ப்பமானேன். குழந்தை பிறக்கவும் இன்னும் சில நாட்கள் இருந்தது. அப்பொழுது ஏற்பட்ட விபத்தில் என் கணவர் சம்பவ இடத்திலே இறந்து விட்டார். அன்றிலிருந்து எனது வாழ்க்கை இருண்டு போனது. நானும் சில நாட்கள் வரை அழுது துடித்தேன். ஆனால் எதுவும் மாறவில்லை. ஊரார்கள் பேசுவார்களே என்று பயந்து மாமியார் என்னை அவருடன் அழைத்துச் சென்று பிரசவம் பார்த்தார். எனக்கு ஒரு பெண் குழந்தையும் பிறந்தது. அதன் பிறகு சில நாட்கள் அவர் கொடூர முகத்தை காண்பித்தார். எனது மகனை பிரித்து அவனை கொன்றுவிட்டாய் என சோகத்தில் இருந்த என்னை மேலும் மேலும் காயப்படுத்தி கொண்டிருந்தார். நானும் பல்லை கடித்து கொண்டு 2 வருடங்கள் அவருடன் இருந்தேன். ஒரு கட்டத்தில் என்னை அடிக்கவும் தொடங்கிவிட்டார்.
அதற்கு மேல் அவரது வீட்டில் இருந்தால் எனக்கு என் குழந்தைக்கும் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்பதை புரிந்து கொண்டேன். சித்தி சித்தப்பா வீட்டிற்கு செல்ல மனமில்லை. நானும் ஒரு முடிவெடுத்து குழந்தையை அழைத்து கொண்டு இந்த ஊருக்கு வந்துவிட்டேன். இங்கு கிடைக்கும் வேலைகளை செய்து குழந்தையும் என்னால் முடிந்த அளவிற்கு நன்றாக வளர்த்து வருகிறேன் என்று கண்ணீருடன் தனது சோகமான கதையை சொல்லி கொண்டிருந்தார். அவர் அழுவதை பார்த்து எனது கண்களிலிருந்து கண்ணீர் கசிந்தது. என்னை விட அவருக்குத்தான் அதிகமான சோகம் என்பதை புரிந்து கொண்டேன். இருவரும் சில நிமிடங்கள் வரை அமைதியாக இருந்தோம். நான் அப்பொழுது ஒரு முடிவு எடுத்து விட்டேன். பிறகு அவரிடம், நான் ஒன்று சொல்கிறேன், தவறாக நினைக்காதீர்கள். எனக்கு ஒரு ஆறுதல் தேவைப்படுகிறது. உங்களுக்கும் உங்களது குழந்தைக்கும் ஒரு ஆறுதல் தேவைப்படுகிறது. நாம் இருவரும் திருமணம் செய்து கொள்ளலாமா என்று நேரடியாக கேட்டுவிட்டேன். இதை அவர் சிறிது எதிர்பார்க்கவே இல்லை. லேசாக பதறிப்போனார். பின்பு நான் அவருடன், கவலைப்படாதீர்கள், உங்களையும் குழந்தையை நல்லபடியாக பார்த்துக்கொள்வேன். என்னை தவறாக நினைக்க வேண்டாம். எனது மனதில் உள்ளதை கூறினேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நாளை வரை இங்குதான் இருப்பேன். அதற்குள் உங்களை முடிவுகளை சொல்லிவிடுங்கள் என்று கூறிவிட்டு அங்கிருந்து வந்துவிட்டேன். மறுநாள் கடையில் உள்ள துணிகளை வேறு இடத்திற்கு எடுத்து செல்ல தயாராக கொண்டிருந்தேன். அப்பொழுது மதிய நேரத்தில் மீண்டும் அந்த குழந்தை வந்தது. எப்பொழுதும் போல அதன் கையில் உணவுப் பொட்டலங்கள் இருந்தது. அதோடு சேர்த்து ஒரு கடிதமும் இருந்தது. நான் குழந்தையை அனுப்பிவிட்டு ஆவலாக கடிதத்தை பிடித்து பார்க்க அதில் சம்மதம் என்று ஒரு வரி மட்டுமே இருந்தது. அதை பார்த்ததும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். பிறகு எனக்கு தெரிந்த சில பேரை அழைத்து கொண்டு முறைப்படி அவரின் வீட்டுக்கு சென்றேன். பிறகு சில பேரின் உதவிகளோடு கோவிலில் எங்களது திருமணம் மிகவும் எளிமையாக நடைபெற்றது. எங்களின் இல்லற வாழ்க்கை எளிமையாக தொடங்கியது. பிறகு எனக்கு தெரிந்த சில பேரிடம் கடன் வாங்கி சிறிதாக ஒரு புதிய துணிக்கடையை ஆரம்பித்தேன். கடவுளின் ஆசீர்வாதத்தால் நல்லபடியாக வியாபாரம் சென்றது. சில மாதங்களே பெரிய கடை விலைக்கு வாங்கும் அளவிற்கு லாபம் கிடைத்தது. எங்களின் வாழ்க்கை தரமும் மாறத் தொடங்கியது. நானும் சொன்னது போலவே அவரை அந்த குழந்தையும் நான் எனது ஒரு குழந்தையாக நினைத்து சந்தோஷமாக வைத்து கொண்டேன். 3 ஆண்டுகள் கழித்து எங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. இப்பொழுது எங்களுக்கென்று வீடு, எனது மகளின் பெயரில் 2 கடைகள் இருக்கிறது. நாங்கள் எங்களின் வாழ்க்கை இறைவன் அருளால் எந்த குறையும் இல்லாமல் சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறோம். இந்த வீடியோ பற்றி கருத்தை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.